அது ஒண்ணுமில்லை சிநேகங்கள், மழைக்குள்ள நனைஞ்சு போனேன், வெளியில லைட்டா மழை பெய்யுது. அது அப்படி இருக்க இஞ்சால ஆஸ்திரேலியாண்ட ரன் மலையில ஸ்ரீலங்கா நனைஞ்சு தோஞ்சு அப்படியே போய் திருப்பி பேட்டிங் பண்ண போய் திருப்பி நாறிக்கொண்டிருக்குது ஸ்ரீலங்கான்னு சொல்லிக்கொண்டு என்ன நடந்தாண்டா, நேற்றைய நாள் முடிவுல கவஜா ஒரு நூற்றி நாற்பத்தேழு, சிமித் ஒரு செஞ்சரி அடிச்சு முந்நூற்றி இருபது ரன் முந்நூற்றி முப்பது ரன்ல நின்றவங்க. இன்றைக்கு திருப்பி ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ண துவங்கி சிமித் அண்ணா அங்களை விட்டுருங்கோ விட்டுருங்கோன்னு கத்த கத்த விடாம அவன் ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு ரன்னையும், அவனாச்சும் பரவாயில்ல ஒரு பெரிய பிளேயர் பத்தாயிரம் ரன் அடிச்ச பிளேயர் அடிச்சா அடிச்சுட்டு போடான்ட்டு விடலாம். சும்மா இருந்த கவாஜா வந்து இருநூற்றி சொச்ச ரன் அடிச்சுட்டான். டபுள் செஞ்சரி அவனை அடிக்க விட்டுட்டு சிரிச்சு கொண்டு நிற்கிறீங்களா. அவன் பெஸ்ட் வந்து இன்றைக்கு ஸ்ரீலங்காவோட அடிச்ச ரன் தான்ன்றதை சொல்லிக்கொண்டு சரி ரெண்டு பேரும் அவுட் போட்டாங்கன்னு பார்த்தா அடுத்து வந்து இங்கிலீஷும் செஞ்சரி அடிச்சு வச்சிருக்கான். சரி அவன் அவுட் போட்டு முடியாத டிக்ளேர் பண்ணுவாங்கன்ட்டு பார்த்தா எங்க பண்ணினாங்க. அதுக்காங்கள ஹரி ஒரு நாற்பத்தாறு ரன் அடிச்சான். சரி இனி இவனையும் ஃபிஃப்டி போட விட்டுட்டு தான் இவங்க டிக்ளேர் பண்ணுவாங்கன்ட்டு பார்த்தா நல்ல வேளை அவன் ஃபிஃப்டி அடிக்க முன்னா இவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இது இப்படி இருக்க ஸ்ரீலங்காவிலையும் மூன்று பேர் செஞ்சுரி அடிச்சு இவருக்கு மாஸ் காட்டுவோம்னு நினைச்சவே, அதாவது போலிங்ல நீங்க நினைக்கிற மாதிரி பேட்டிங்ல இல்லை, போலிங்ல மூன்று பேர் டபுள் செஞ்சுரி அடிச்சு மாஸ் காட்டுவோம்னு நினைச்ச நேரத்துல ஆஸ்திரேலியா டிக்ளேர் பண்ணிட்டாங்க. எப்படி என்று கேட்டீங்களா, பிரபாஸ் ஜெயசூர்யா நூற்றி தொண்ணூற்றி மூணு not out declare பண்ணினபடியா அவரும் விட்டுட்டார். நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரன்னா கொடுத்துருக்குறான் பாவி. அங்கால வண்டசே நூற்றி எண்பத்தி ரெண்டு, பாரிஸ் வந்து நூற்றி எண்பத்தி மூணு, இப்படியே குடு குடுன்னு கொடுத்து அதுலேயும் அந்த பாரிஸ் வந்து ஒரு விக்கெட்டும் எடுக்கல. இதை நினைச்சா அதை விட கவலை. இதுக்குள்ள அவன் விக்கெட் எடுக்காம இருநூறு ரன்னை கொடுத்துருந்தாண்டா இப்படி இருந்திருக்கும். டெஸ்ட் மேட்ச் விளையாடுறீங்களா இல்லாட்டி வேற என்ன விளையாடுறீங்களான்ற மாதிரி தான் கிடக்கு இப்போ ஸ்ரீலங்கா நிலைமையை பார்த்தா. இது இப்படி இருக்க இந்திய ரசிகர்கள் போட்டு ஸ்ரீலங்காவை கலாய்ச்சி கொண்டிருக்காங்க. டேய் இஞ்ச பார்த்தா ஸ்ரீலங்காவை போட்டு ஆஸ்திரேலியாக்காரன் புழக்கிறான்னு சொல்ல, அப்படி சொல்லாத எங்களுக்கு பயமா கிடக்கு அப்படி இப்படி எல்லாம் சொல்லி அவமானமா கிடக்குன்றெல்லாம் சொல்லி மனவேதனை அடையிற அளவுக்கு ஆஸ்திரேலியாக்காரன் போட்டு புலந்திருக்கிறான் இன்றைக்கு தான் சொல்லணும். இதுல ஆஸ்திரேலியா வந்து தன் பொசிஷன்ஸ்ல அறுநூற்றி ஐம்பத்தி நாலு ரன்னுக்கு ஆறு விக்கெட் இழந்தோடனே தங்களோட ஆட்டத்தை நிறுத்தி கொண்டாங்க. நல்ல வேலை நிறுத்தி கொண்டாங்க. இல்லாட்டி எத்தனை அடிச்சிருப்பாங்களோ, இந்த ரன்னை ரெண்டு இன்னிங்ஸும் சேர்ந்து அடிச்சு முடிப்பாங்களோ ஸ்ரீலங்கான்றது ஒரு சந்தேகம் தான். இது இப்படி இருக்க ஸ்ரீலங்கா பேட்டிங்க்கு வந்து அந்த இருந்தே சொதப்பளிக்குது. ஏன்னு கேட்டீங்களா, ஸ்ரீலங்கா டீம் வந்து ஒரு டோனியின் ரசிகர்கள் எல்லாரும். இதை நான் அப்படி கண்டுபிடிச்சனான்டா, ஒசதா பெர்னாண்டோ ஏழு ரன்ல அவுட், அதே மாதிரி கருணாரட்னாவும் ஏழு ரன்ல அவுட், அதே மாதிரி மத்யூஸும் ஏழு ரன்ல அவுட். ஆக ஸ்ரீலங்கா ரசிகர்கள் எல்லாரும் ஞாபகம் வச்சிருங்கோ, முழு இலங்கை பிளேயர்ஸும் டோனியின் ரசிகர்கள். இந்தியன் இந்தியாக்காரன் கூவுவான், அதையும் கேட்டுக்கொண்டு இப்போதைக்கு ஸ்ரீலங்கா வந்து நாற்பத்தி நாலு ரன்னுக்கு மூன்று விக்கெட் இழந்து தடுமாறினாலும் இந்தியா நாள் முடிவுல இப்படி நடந்துட்டேன்னு கவலைப்படாம நாளைக்கு ஓரளவுக்கு கமிட்டி மெண்டிஸும் சண்டிமலும் சேர்ந்து ஒரு ரன்னை அடிச்சு இலங்கை டீமை காப்பாற்றுவாங்களோ இல்லையன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். சரியோ? அதுக்கு முன்ன நம்ம கமிட்டி மெண்டிஸ் வந்து பதிமூணு ரன் அடிச்சிருக்கிறான், அதுல ஒரு சிக்ஸும் ஒரு ஃபோரும் இருக்கு. சண்டிமல் ஒரு ஒன்பது ரன் அடிச்சிருக்கான், அதுல ஒரு ஃபோர் இருக்கு. இதெல்லாம் இப்படி இருக்க ஸ்ரீலங்கால இருந்த ஓ ஸ்பின்னர்ஸ் ஒருத்தருமே ஒரு விக்கெட்டை கூட எடுக்கையில இந்த தனஞ்சய டி சில்வா தானாவது பந்து போட்டு பார்த்துக்கலாம், அதுவும் இல்லை. அதெல்லாம் அப்படி இருக்க ஆஸ்திரேலியாவோட ஓ ஸ்பின்னர் லைன்ட பந்துக்கு மத்தியூஸ் வந்து தன் விக்கெட்டை கொடுத்துருக்கான். பின்னுக்கு நல்லா விளையாடுவார்னு சொன்ன மத்தியூஸ் வந்து இப்படி விக்கெட்டை கொடுத்தது இலங்கை அணிக்கு வந்து பின்னடைவா இருக்கும் என்றாலும் சரி, நாளைக்கு சமாளிச்சு சண்டிமலும் கமிட் சேர்ந்து அடிக்கிற ரன்னை வச்சு ஸ்ரீலங்கா ருவாக்க பார்க்குதோண்டு பார்ப்போம். நாளைக்கும் நாளண்டைக்கும் ஒரு நாளைக்கு சமாளிச்சிட்டாங்கடா ஸ்ரீலங்கா. இப்போ இந்த அங்கால கடைசி நாள் மழைகளை வந்து சமாளிச்சாலும் ஸ்ரீலங்கா வந்து ஓரளவுக்கு மானக்கெடாம ரோவாகி கொண்டு போகலாம்ன்றதை சொல்லிக்கொண்டு நாளைக்கு நான் மேட்ச் முடிய வந்து மிச்ச கதையை சொல்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமர்த்தி விடுங்க.